என்னோட ஹேர் ஆயில் சீக்ரெட் இந்த உருண்டை தாங்க என்னோட முடியோட சீக்ரெட். இத்தனை வருஷமா யூஸ் பண்ணனா கிட்டத்தட்ட ஃபோர்த்து படிக்கும் போதுல இருந்து நான் யூஸ் பண்ணேன். இந்த பிக் சீக்ரெட்டோட ஆயிலோட இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாலே பொருள் தான். அதை மட்டும் தான் நான் வந்து காய்ச்சி தேய்ச்சிட்டு இருக்கேன். எல்லாரும் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க முடி வளர்றதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. முடி வளர்றதுக்கு நீங்க இதை பண்ணாலே போதும், பயங்கரமா ஹேர் க்ரோத் கிடைக்கும். அது எந்த மாதிரின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த எண்ணெயோட கலர் சேஞ்ச் ஆகி இந்த கலர்ல நமக்கு வந்துடும். ஹெல்தி ஹேர் எனக்கு இப்படி இருக்குன்றது காரணமே இந்த எண்ணெய் தான். This is my secret. So வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Hello guys, welcome back to Prashanya Siva channel. தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க இது என்ன வீடியோன்ட்டு. எஸ், என்னோட ஹேர் ஆயில் சீக்ரெட், நான் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்றேன் அப்படிங்கறத உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ண போறேன். ஸோ எல்லாரும் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க முடி வளர்றதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. முடி வளர்றதுக்கு நீங்க இதை பண்ணாலே போதும், பயங்கரமா ஹேர் க்ரோத் கிடைக்கும். அதை தான் இந்த வீடியோல நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். இந்த ஹேர் ஆயிலோட மேக்கர், அதாவது ஹேர் ஆயில் மேக்கிங் யார் அப்படின்னா owner owner of the hair oil பாத்தீங்கன்னா என்னோட ஆச்சி. என்னோட ஆச்சினா அம்மாவோட அம்மா. ஸோ நாங்க சின்ன வயசுல எல்லாம் ஊருக்கு போவோம் திருவிழாக்காக. அப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க இந்த ஹேர் ஆயில ப்ரிப்பேர் பண்ணி ஊற வச்சு ஒரு மாசம் அந்த எண்ணெயில ஊற வச்சு எனக்கு கொடுத்து விடுவாங்க. இந்த ஹேர் ஆயில நான் எத்தனை வருஷமா யூஸ் பண்ணேன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் ஃபோர்த்து படிக்கும் போதுல இருந்து நான் யூஸ் பண்ணேன். ஃபோர்த் படிக்கும் போது எனக்கு என்ன வயசா இருக்கும் தெரியல, கணக்குல விக்கு. ஸோ அப்ப இருந்து யூஸ் பண்ணங்காட்டி தான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குட் ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இது வந்து எங்க அம்மாக்கும் ஹேர் இருக்கு, எங்க ஆச்சிக்கும் ஹேர் இருந்திருக்கு. இது வந்து ஜெனட்டிக்காவே இருக்கு. பட் ஜெனட்டிக்கா இருந்தாலும் நம்ம மெயின்டைன் பண்றதுல தான் நம்மளோட ஹேர் க்ரோத் குட் அண்ட் பேடா இருக்கிறது. அதுதான் ரீசன். நம்ம மெயின்டெனன்ஸ் ஃபர்ஸ்ட் முக்கியம். லெவல் லெவல் லெவல்னு பேச வேணாம். அந்த ஹேர் ஆயில என்னென்ன ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க ஆல்ரெடி என்னோட சேனல்ல பாத்தீங்கன்னா தெரியும், நான் மேல்மங்கலம் எங்க ஊருக்கு வந்து நான் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் போயிருப்பேன். ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய தோட்டம் வயல் இதெல்லாம் நிறைய இருக்கும். அதுல வந்து களையெல்லாம் பிடுங்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த களை பிடுங்கிறதுல வந்து அந்த செடி வந்து முளைச்சிடும். அந்த ஊர்லயே வந்து அது சீசன் சீசனுக்கு தான் வந்து அது முளைக்குதான். ஸோ நம்ம டவுன்ல இருக்கவங்க என்ன பண்ண முடியும், ஆயுர்வேத கடை, நம்மளோட காதி பவன் சொல்லுவாங்கல்ல, அந்த கடையில வந்து கிடைக்கும் இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் கிடைக்கும். நம்மளோட இப்போ ரீசெண்டா ஃபேமஸா போயிட்டு இருந்தது பிரிங்கராஜ் லீவ்ஸ் அப்படின்னா என்ன, கரிசலாங்கண்ணி. எங்க ஊர் சைட்லாம் பாத்தீங்கன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா கரப்பாந்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் கூகுள்ல கரப்பாந்தலை எப்படி இருக்கும், கரப்பாந்தலை கரப்பா நம்மளே அந்த ஆயில் மேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு கரப்பாந்தலை கரப்பாந்தலைன்னு பார்த்தோம்னா அது கிடையாது. அந்த கூகுள்லயே அதுல வந்து பேர் வரல. எங்க ஊர்ல அந்த மாதிரி சொல்றாங்க, கரிசலாங்கண்ணி பிரிங்கராஜ், கரிசலாங்கண்ணி தான் கரப்பாந்தலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்ல போற இந்த பிக் சீக்ரெட்டோட ஆயிலோட இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாலே பொருள் தான். அதை மட்டும் தான் நான் வந்து காய்ச்சி தேய்ச்சிட்டு இருக்கேன். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ என்ன பண்ணலாம், எப்படி அதை பண்ணலாம் அப்படின்னா, சும்மா கரிசலாங்கண்ணியை போட்டா மட்டும் போதுமா எண்ணெயில காய்ச்சி அப்படின்னா அது கிடையவே கிடையாது. நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு ஒரு லிட்டர் நல்ல தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்மளோட கரப்பாந்தலை, அதாவது ஐயோ பேரே மறந்து போச்சே, கரிசலாங்கண்ணி கையில ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து கரிசலாங்கண்ணி எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பங்கொழுந்து. வேப்பங்கொழுந்து எதுக்காக அப்படின்னா நமக்கு வந்து பொடுகு வர வைக்காது, வந்து ரொம்ப குளிர்ச்சி, நம்ம உடம்புக்கு பயங்கரமான நிறைய ஒரு ஆரோக்கியமான பொருள் அப்படின்னா வேப்பங்கொழுந்து. கருவேப்பிலை, கருவேப்பிலையும் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கரிசலாங்கண்ணி ரெண்டு கைப்பிடி, வேப்பங்கொழுந்து ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி. ஸோ இதெல்லாம் எடுத்துட்டு நல்லா அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிட்டு என்ன பண்றீங்கன்னா அதை வந்து குட்டி குட்டி பால்ஸா வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அது எந்த மாதிரின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி, ஸோ நீங்க பாத்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸ்ல வந்து நீங்க இதை வந்து உருட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா இது காயும் போது இந்த ஷேப்ல வந்துடும். ஸோ இதை வந்து வெயில்ல நீங்க காய வைக்க கூடாது. வெயில்ல வந்து இதை நீங்க காய வைக்கவே கூடாது. பாத்தீங்கன்னா என் நிழல்ல மட்டும்தான், வீட்டுக்குள்ள மட்டும்தான் காய வைக்கணும். ஸோ நல்லா ட்ரையா அது வந்து காஞ்சிடணும். நம்மளோட கத்தாழை இருக்கு பாத்தீங்களா, இப்படி இப்படி கத்தாழை இருக்குன்னா இதை வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டா அந்த ஜெல்லிய சென்டர்லாம் வந்து நம்ம கத்தி வச்சு கீறி அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இது வெந்தயம் இருக்கு பாத்தீங்களா, வெந்தயத்தை நல்லா உள்ள நிறைய ஃபுல்லா போட்டுட்டு அதை மறுபடியும் அந்த கத்தாழையோட மூடிடணும். நல்லா நூல் வச்சு அதை கட்டிடுங்க. ஒரு ரெண்டு நாள் அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த நூல் எல்லாம் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து முளைச்சிருக்கும், அந்த வெந்தயம் எல்லாமே முளைச்சிருக்கும். ஸோ அதை வந்து அப்படியே எடுத்து அந்த பால்ஸ் உருட்டணும் இல்லையா, அந்த பால்ஸ் உருட்டின அந்த கூடையே வந்து அப்படியே பரபரன்னு தூவி விட்டுட்டு அதை வந்து நிழல்ல, அதே நிழல்ல காய வச்சிடுங்க. அதே நிழல்ல காய வச்சுட்டு நல்லா காஞ்சிடணும். இப்படி வந்து எடுத்து பார்த்தா அது நொறுங்கணும், அந்த மாதிரி நல்லா காஞ்சிரும். காஞ்சிட்டு நீங்க எண்ணெயை வந்து காய்ச்சவெல்லாம் வேணவே வேணாம். நல்லா ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய்க்குள்ள அந்த பாலை போட்டுட்டீங்கன்னா ஒரு ஒரு வாரம் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அந்த எண்ணெயோட கலர் சேஞ்ச் ஆகி இந்த கலர்ல நமக்கு வந்துடும். வந்து எங்க ஆச்சி வந்து காய்ச்சி கொடுத்துருக்காங்க இந்த எண்ணெயை. ஸோ காட்டுறேன் உங்களுக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா தெரியும், இந்த உள்ள உருண்டுட்டு இருக்கு பாருங்க பால்ஸ் எல்லாம் இந்த இடத்துல செட்டில் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி பால்ஸை வந்து மேக் பண்ணி உங்களோட இதுல போட்டு வச்சுட்டீங்க, ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அதை மறக்காம நீங்க வந்து மொடப்படாம அதை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அக்கா எங்களுக்கு வந்து கரிசலாங்கண்ணி இலை கிடைக்கல அப்படின்னா ட்ரை பண்ணுங்க, மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க. சந்தையில எல்லாம் போனீங்கன்னா ஒரு விடிக்காலையில ஒரு ஆறு மணிக்கு அம்மா கூட சந்தைக்கு போனா கூட அங்கெல்லாம் பாட்டிங்க வந்து வச்சிருப்பாங்க கரிசலாங்கண்ணி இலை. என்ன கரிசலாங்கண்ணி இலை வந்து பாட்டிங்க வந்து வச்சிருப்பாங்க. எண்ணெய் காய்ச்சறக்குன்னு தனியா விற்கிறாங்க. இப்பெல்லாம் நிறைய இடத்துல விற்கிறாங்க. ஒரு கட்டு இருபது ரூபாயோ என்னவோன்னு நினைக்கிறேன். குட்டி கட்டா தான் இருக்கும். ஒரு கட்டு ஒரு கட்டு நீங்க வாங்குனீங்கனாலே போதும். ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி எனக்கு சுத்தமா கிடைக்கல அப்படின்னா வந்து என்ன பண்ணுங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதை வந்து நல்லா தண்ணியில வந்து குழச்சி உருண்டை பண்ணி காய வச்சு வேணா எண்ணெய்க்குள்ள போட்டு ட்ரை பண்ணுங்க. பட் ஆனா நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணது கிடையாது. பட் நீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் வந்து இலை தான். சொல்லி வச்செல்லாம் வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்து நான் தேய்ச்சேன். ஸோ குட் ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஹெல்தி ஹேர் எனக்கு இப்படி இருக்குன்றது காரணமே இந்த எண்ணெய் தான், ஓப்பனாக சொல்ல போனா. ஸோ இது வந்து எனக்கு வந்து ஜெனட்டிக்னாலையும் வந்திருக்கு, இதெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணனாலையும் எனக்கு இந்த மாதிரி ஹேர் கிடைச்சிருக்கு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து எந்த ஸ்மெல் அடிக்காது, சூப்பரா ஸ்மெல். இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னாலும் சூப்பரா இருக்கும். இதை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு குட் ரிசல்ட் கிடைக்கும். முடி வந்து நல்லா வளரும். ஸோ இதை மறக்காம அந்த இதை நோட் பண்ணி வச்சு, எனக்கு இப்போதைக்கு இதை நான் ஏன் மேக் பண்ணல அப்படின்னா வந்து எனக்கு இப்போதைக்கு என்ன இருக்கு, இதை வந்து ஒன் டைம் யூஸ் இல்லை, நீங்க தீர தீர யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். இதோட பவர் இருந்துட்டே இருக்கும். நான் இதை ஏன் இப்போ வந்து மேக் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடலன்னா ஆல்ரெடி என்கிட்ட இருக்கு நிறையா, பார்த்தீங்களா என்ன நிறையா இருக்கு. ஸோ நான் மேக் பண்ணும் போது வேணும்னா அதை வந்து ஒரு வீடியோவாக நான் போடுறேன். பட் ஆனால் ஆல்ரெடி இதை சொல்லிட்டேன். ஓகே, மேக்கிங் வீடியோ வந்து இன்னொரு டைம் போடுறேன். This is my secret of my hair. இந்த உருண்டை தாங்க, இந்த உருண்டை தான் வந்து என்னோட முடியோட சீக்ரெட். இதை வந்து எப்படி மேக் பண்ணலாம்னு இந்த வீடியோல ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இது ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க கமெண்ட்லாம் கேட்குறீங்கல்ல, முடி வளர்றதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. ஓகே காய்ஸ், இன்னொரு வீடியோல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். இன்ஸ்டால ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, Prashanya Siva. And bye bye.